வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நடிகர் சூர்யாவுடைய kanguva படம் நேற்று வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்பாக கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுனீங்க, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு, இப்போ மாவுக்கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி படத்தை போட்டு அடி அடி நடிச்சுட்டு இருக்காங்க. நம்மளுடைய பழைய பேஷண்ட் இந்தியன் 2வை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிருங்க, புது பேஷண்ட் kanguvaவை அட்மிட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாமே இப்போ ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அந்த அளவுக்கு அடி வாங்குது. தமிழ் சினிமா வரலாற்றிலேயே இந்தியன் 2 மாதிரி கலாய்க்கப்பட்ட படம் எதுவுமே கிடையாது இந்த சமீப காலத்தில். இப்போ இந்தியன் 2க்கே டப்பு கொடுக்கும் போல kanguva படத்தை போய் பார்த்துட்டு வந்தாங்களே, அவங்க எல்லாத்துட்டையும் கேட்கும்போது படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க எல்லாருமே என்ன தெரியுமா சொல்றாங்க, கத்து கத்துன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க படத்தில். நார்மலாக ஒரு மொக்க படத்துக்கு போனோம்னா தூங்கிடுவோம், இந்த படத்தில் அதுவும் பண்ண முடியல. ஏன்னா தூங்க விடாமல் பிடிச்சி படம் ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருக்கிறது. ஒரு ரூமுக்குள்ளே நம்மளை போட்டு அடைச்சு 3 மணி நேரம் நம்ம காதுகிட்ட வந்து கத்திக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு எவ்வளோ கோவம் வரும், எவ்வளோ இரிட்டேட் ஆகும். அது மாதிரி தான் இருந்துச்சு kanguva படம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் படம் பார்த்த 100 பேரில் 80 பேர் இதை வந்து விமர்சனமாக முன்வைக்கிறாங்க. கத்திக்கிட்டே இருந்தாங்கங்க அப்படிங்கிறதா அவங்களுடைய விமர்சனமாக இருக்கு. படத்துடைய ப்ரொடியூசர் என்ன தெரியுமா சொன்னார், படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்பாக 2000 கோடி ரூபாய் எதிர்பார்க்குறோம், படத்துடைய கலெக்ஷன் 2000 கோடி ரூபாய் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு படத்துடைய ப்ரொடியூசர் சொன்னார். சூர்யா சொன்னார், எல்லாமே வாயை பொளந்துட்டு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொன்னார். பட ப்ரொமோஷன் விழாவில் வந்து பேசினாரு. ஞானவேல் ராஜா ஒரு படி மேலே போய், அவர் தான் ப்ரொடியூசர், அவர் என்ன சொன்னார்னா, ஆடியோ லான்ச்சுக்கு கொண்டு வந்தீங்க பார்த்தீங்களா அந்த டிக்கெட்டு, அதை அப்படியே பத்திரமா வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு மாசத்துல டிசம்பர்ல நம்ம வந்து வெற்றி விழாவில் சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் போகிற போக்க பார்த்தா 200 கோடி கலெக்ட் பண்ணுமா அப்படிங்கிறத ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மெகா சொதப்பலாக kanguva படம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோங்க. பாஜக மிக கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. சூர்யா பாஜக இவங்க ரெண்டு பேருக்கு இடையே அப்பையிலிருந்தே ஆகாது. சூர்யா என்ன பண்ணாரு தெரியுமா, மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களை மட்டும் எதிர்க்கிறது. அதுவும் அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுக என்ன சொன்னாங்க, அதிமுக பாஜகவோட பேச்சை கேட்டு ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. அந்த பிம்பத்தை வலு சேர்க்கிற மாதிரி தான் பங்குக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் திமுகவுக்கு மறைமுகமாக அப்படிங்கிற மாதிரி சூர்யா மத்திய அரசாங்கத்துடைய எல்லா திட்டங்களையும் எதிர்த்தாரு. புதிய கல்விக் கொள்கையா இருக்கட்டும், நீட் தேர்வாக இருக்கட்டும், என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், இது மாதிரி நீட் தேர்வு எல்லாத்தையும் கடுமையாக வந்து எதிர்த்தாரு. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சைலண்ட் ஆயிட்டாரு அப்படிங்கிறது பரவலாக முன்வைக்கக்கூடிய விமர்சனமாக இருக்கு. அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் 3 மொழிகளை கற்றுக்க கூடாது அப்படின்னு சூர்யா சொல்றாரு. ஆனால் அவங்க குழந்தைகளுடைய படிப்புக்காக, குவாலிட்டியான எஜுகேஷனுக்காக அவர் மும்பைக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிருக்காரு, மகாராஷ்டிராவுக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிருக்காரு. அப்போ அவங்க புள்ளனா ஒரு நியாயம், மற்ற புள்ள அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்னா ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொடர்ந்து இந்த கேள்விகளை வந்து முன் வச்சுக்கிருக்காங்க. மொத்தம் 3 விஷயங்கள் காரணமாக பாஜக சூர்யாவை போட்டு, சூர்யா மட்டும் இல்லை, சூர்யா கார்த்தி எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறாங்க. முதல் காரணம் என்ன, சூர்யாவுடைய மனைவி ஜோதிகா ஒரு விருது வழங்கக்கூடிய ஒரு விழால ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. என்னன்னா, கோயிலுக்கெல்லாம் அவ்வளோ செலவு பண்றோம், அதுக்கு பதிலாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸு, ஸ்கூலு இதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஜோதிகா பேசியிருந்தாங்க. அது என்ன பர்டிகுலராக கோவிலுக்கு மட்டும் அவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற வார்த்தையை ஏன் ஜோதிகா பயன்படுத்தினாங்க? எல்லா மதத்துடைய மத ஸ்தலங்களை வந்து குறிப்பிட்டு அவங்க சொல்லியிருக்கலாம், இல்லை எதையுமே சொல்லாமல் இருந்திருக்கலாம். பர்டிகுலராக கோவிலை மட்டும் சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாஜக அப்ப கடும் எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. இது ஒன்று. ரெண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, அதான் ஒரு கட்சிக்கு சார்பாக இன்னொரு கட்சிக்கு எதிராக அடிக்கடி அறிக்கை விட்டது. பாஜகவுக்கு எதிராகவும் திமுகவுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிற மாதிரியும் அறிக்கையாக விட்டது. இது ரெண்டாவது. இது வந்து அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நடந்தது இந்த செகண்ட் பாயிண்ட். மூணாவது ஜெய்பீம் படம். ஜெய்பீம் படத்தில் உண்மை கதையை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குறியீடெல்லாம் வைக்கப்பட்டுச்சு. பின்னாடி ஒரு பெரிய எதிர்ப்பு வந்து கிளம்புனுச்சு. அந்த எதிர்ப்புக்கு பிறகும் சூர்யா வருத்தம் தெரிவிக்கல, மன்னிப்பு வந்து கேட்கல. இதெல்லாம் சூர்யா மீது பயங்கரமான ஒரு கோபத்தை பாஜகவினர் மத்தியில் வந்து ஏற்படுத்துனுச்சு. இப்போ kanguva படம் வேற ரிலீஸா, படம் வேற மெகா சொதப்பலா போட்டு பாஜகவும் சைடில் அடி அடி நடிக்கிறாங்க. அஸ்வத்தாமன் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் பாஜகவுடைய முக்கியமான ஒரு நிர்வாகியாக இருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? kanguva மாதிரியான படங்களை பார்க்கறதுக்கு செலவு செய்யற, அந்த படத்தை பார்க்கறதுக்கு செலவு பண்ற காசுல ஏழை குழந்தைகளுக்கு சேவை செய்கிற சிவானந்தா குருகுலத்திற்கு அளிக்கலாமே அப்படின்னு நான் வந்து முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு படம் 300 ரூபா, படம் பார்க்கறதுக்கு 300 ரூபா செலவாகும்ல ஒரு டிக்கெட்டு, அந்த 300 ரூபாயை நான் வந்து ஏழை குழந்தைகளுடைய முன்னேற்றத்துக்கு உழைக்கக்கூடிய அந்த சிவானந்தா குருகுலத்திற்கு நான் வந்து ஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட எடுத்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஜோதிகா சொன்னாங்களே, கோவிலுக்கு அவ்வளோ பண்றதுக்கு இது மாதிரி ஸ்கூலு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பண்ணலாமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே, அதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் அஸ்வத்தாமன் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோங்க. ஆக மொத்தம் kanguva படம் ரீசன்ட் டயத்தில் தமிழ் சினிமாவில் வெளிவந்த பெரிய ஒரு ட்ரோல் மெட்டீரியலான படமாக வந்து மாறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, பழைய பேஷண்ட் இந்தியன் 2வை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிருங்க, புது பேஷண்ட் கங்குவாவை வந்து அட்மிட் பண்ணிருங்க அப்படிங்கிறதா நம்மளுடைய மீம் கிரியேட்டர்ஸ் இப்போ வந்து குஷியில் இருக்காங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.